ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே போயிருக்கோம்னு இன்றைக்கி பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோம்புங்க, சாமி கும்பிடு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து எப்பயும் போகிற மாதிரி அண்ணாவுடைய கோயிலுக்கு தான், ஃப்ரெண்டு அவங்க கோயிலுக்கு போயிருந்தோம். நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன், அதனால் தீபம் வைக்க முடியல. இங்கே பாருங்கள், சூப்பராக குத்துவிளக்கு பூஜை பண்ணி குத்து விளக்குலாம் ஏற்றி நல்லா பூஜை பண்ணி வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. அங்கிட்டு வந்து அந்த அக்காங்கெல்லாம் நல்லா பாட்டு செம்மையாக பாடினாங்க. ஆனால் அந்த பாட்டோடு இதில் அட்டாச் பண்ணலாமா என்னன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் பண்ணலை. ரெண்டாவது வந்து இங்கே பாருங்களேன், தேங்காய் வாழைப்பழம் கையில் கொடுத்து நம்ம கையில் வந்து ஒரு காப்பு கட்டி விட்றாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம், நமக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போன எல்லாருக்குமே கட்டினாங்க. இங்கே பாருங்கள், நானும் கட்டியிருக்கேன். கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடு, சாமி உளறேன், சாமி கும்பிடு ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் போட்டுட்டு இங்கே பாருங்களேன், இப்போ தான் உங்ககிட்ட எடுத்து காட்டுறேன். சாரீ கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே இது மாதிரி ஒரு பை கொடுத்துட்டாங்க. அந்த பைக்குள்ளே எல்லா பொருளுமே வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலை, மஞ்சக்கயிறு, ரிப்பனு, வளையல், எலுமிச்சம்பழம் கனி, வெத்தலை பாக்கு, கண்மை, இது ஸ்டிக்கர் ஒன்று, அந்த கோயில் ஸ்டிக்கர், இது எல்லாமே கொடுத்தாங்க. அது கூட வந்து அன்னதானமும் போட்டிருந்தாங்க. கூழ், லெமன் சாதம், இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் இன்றைக்கி இது மாதிரி போய் கோயிலில் வாங்க.